தமிழ் சீரியல் நடிகையான latha rao ஒரு தமிழ் தொலைக்காட்சி நடிகையாவார். பெரும்பாலும் இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னட தொடர்களில் தோன்றுகிறார். தில்லாலங்கடி, கோடிக்கோப்பா, அதிசய உலகம் மற்றும் பல படங்களில் இவர் தன்னுடைய படைப்புகளுக்காக அறியப்படுகிறார். மெட்டி ஒலி தமிழ் சீரியலில் இவர் நடிகையாக அறிமுகமானார். பார்வையாளர்களை சென்றடைய அவரது சமீபத்திய படைப்பு சுழல், த ஒர்க்டஸ் வலைத்தொடர் அவை வெப்சீரியஸ்களிலும் நுழைந்து தனக்கென்று ஒரு நடிப்பு திறனை உருவாக்கி கொண்டார். தற்போது ஒரு விழாவில் பங்கேற்பதற்காக சென்னை வந்த இவர் அருகில் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த போது ஆர்வத்தின் காரணமாக அவள் சென்று அதை பார்த்து கொண்டிருந்தாள். அப்போதுதான் சின்னத்திரையில் அறிமுகமானால் பிரபலமான மெட்டி ஒலி சீரியலின் ஷூட்டிங் மற்றும் அவரது நல்ல தோற்றம் காரணமாக அந்த சீரியலில் இவருக்கு ஒரு சிறிய கதாபாத்திரமும் வழங்கப்பட்டதை தொடர்ந்து தமிழ், மலையாள, கன்னடம் 30க்கும் மேற்பட்ட தொடர்களில் நடித்து அசத்தினார். பல எதிர்மறை வேடங்களிலும் நடித்து இருக்கிறார். மேலும் ரெக்கை கட்டிய மனசு என்ற தொடரில் அவரது கணவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். அதற்கு முன்பு அவர்கள் அப்பா என்ற தொடரில் ஒன்றாக நடித்திருந்தாலும் இவர்களுக்கு லாரா மற்றும் ராகா என இரண்டு அழகான மகன்கள் உள்ளனர். மருதாணி, ராஜகுமாரி, திருமதி செல்வம், நிலவாய் பிடிப்போம், மீனாட்சி, இருவர் உள்ளம், குறிஞ்சி மலர் ஆகிய படங்களிலும் நடித்துள்ளார். தற்போது இவருடைய லேட்டஸ்ட் மாடர்னான ஃபோட்டோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இதை பார்த்த ரசிகர்கள் தமிழ் சினிமாவில் உண்மையான ஒரு தரமான நாட்டுக்கட்டைனா அது latha rao மட்டும்தான் அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இது உண்மையா இல்லையாங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.